இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
நீங்க எப்படி வேணா இருந்துக்கிடுங்க, யார் வேணாலும் இறைவனை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். நீங்க ஆலயம் போகலனாலும் சாமியை வழிபடலாம், சாமி உங்களுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இவர். எல்லாம் கிடைச்ச ஒரு இடத்துல இருந்து ஒருவன் மேலுக்கு வர்றதுக்கும் எதுவுமே இல்லாத இடத்துல இருந்து ஒருத்தன் மேலுக்கு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த கேட்டகரியில தான் poosalar nayanar. தன் வயிறே நிறையாத போது இறைவனுக்கு ஆலயம் எழுப்பணுங்கிற ஒரு உயர்வான சிந்தனை நமக்கெல்லாம் வருமா? ஒரு கோவில் ஆகம விதிகளின்படி இந்த புவியில் நிர்மாணிக்கப்படுமானால், அதாவது கட்டப்படுமானால் எப்படியெல்லாம் அதுக்கு இடம் பார்ப்பாங்க. ஜீவகாந்த ஆற்றல் மேலோங்கிய அந்த தன்மை கொண்ட மண்ணில் மட்டும்தான் அந்த ஆலய அமைப்புகள்லாம் எழுப்பப்படும். எல்லா கல்லுலையும் சாமி சிலை செய்ய மாட்டாங்க, அது அதுக்குன்னு ஒரு விதி இருக்கு. அந்த மாதிரி கல்லை தேர்ந்தெடுக்கிறார், அந்த மாதிரி அதை சிற்பமாக உருவாக்குகிறார், சிவலிங்க திருமேனியை உருவாக்குறார், அதை கொண்டு போயிட்டு தானியங்கள்ல வைக்கிறார், அதை கொண்டு போயிட்டு நீர்ல வைக்கிறார். அந்தந்த குறிப்பிட்ட மண்டலம், அரை மண்டலம், ஒரு மண்டலம்னு அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு ஆகம விதிப்படி. இறுதியா கொண்டு வந்து எல்லாமே முடிஞ்சாச்சு, சாமி சிலை வந்தாச்சு, கோயில் ரெடி பண்ணியாச்சு, காம்பவுண்ட் சுவர் உட்பட எல்லாமே கட்டியாச்சு. இப்போ சாமியை தூக்கி உள்ள வச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும். ஒரு ஆண்டி எழுப்புன கோவில் இது, அரசன் எழுப்புன கோவில் அது. அவர் முறைப்படி எல்லா வேதியர்களையும் வச்சு வேத மந்திரங்கள் முழங்க அங்க பூமி பூஜை வாஸ்து இட்டு அவர் சகல அதிகாரங்களையும் தன் அகத்தே கொண்டவர். அவர்கிட்ட இல்ல இல்லாத பொருள் இல்லை, அவர்கிட்ட இல்லாத ஆள் பலம் இல்லை, அவர்கிட்ட இல்லாத பணபலம் இல்லை, அவர்கிட்ட இல்லாத அதிகார பலம் இல்லை. ஏன்னா
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். poosalar nayanar பத்தின பல விஷயங்களையும் அவருடைய பாணியில அவருடைய நடையில புதுவிதமான கோணத்தோடு நம்மோடு பகிர்ந்து கொள்ள yogi jayaprakash அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு poosalar nayanar பத்தின பல விஷயங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். சொல்லுங்க சார்.
ஏன்னா இதுல கண்ணப்ப நாயனாரினுடைய வரலாறு ஒரு பக்கத்துல மக்களுக்கு வந்து வேறொரு கோணத்தை தந்தாலும், நீங்க எப்படி வேணா இருந்துக்கிடுங்க, யார் வேணாலும் இறைவனை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். நீங்க ஆலயம் போகலனாலும் சாமியை வழிபடலாம், சாமி உங்களுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இவர். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாயனார் poosalar nayanar. இவர் வந்து எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநின்றவூர், சென்னைக்கு அருகாமையில் அவர் தான். அப்போ என்ன பேர்ல இருந்ததுன்னு எனக்கு தெரியல, இப்போ அதுக்கு பேர் திருநின்றவூர் அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கு பேர். அங்கே வேதியர் மரபுல, அதாவது அந்தன மரபுல அவதரித்த ஒரு அன்பர். இந்த அந்தணர்கள்லேயே உஞ்ச விருத்தி அந்தணர் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தணர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது கிடையாது. நீங்க ஜோதிடர்கள் கூட பரிகாரம் செய்யும்போது அந்தணர்களுக்கு இந்த தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் கிடையாது. அது உஞ்ச விருத்தி அந்தணர் அப்படின்னு பேர். அதாவது நீங்க ஒரு தானத்தை ஒருவருக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த தான பொருளை அவர் பயன்படுத்தணும். இந்த poosalar வந்து அதிகபட்சம் அவர் பண்ற வேலை என்னன்னா, வேதியர் மரபுனா எப்பயாவது சின்ன சின்னதா இந்த கோவில் பூஜைகள் அப்படி இப்படி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு அதிகபட்சம் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மண்டபம். இந்த மண்டபம் என்னன்னா வழிப்போக்கர்கள் போகிற வரவங்கெல்லாம் அமர்ந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கிற அந்த மாதிரியான ஒரு மண்டபம்னு வச்சுக்கிடுங்க. அந்த இடத்துல வந்துட்டு உட்காந்துக்கிட்டே தூங்குவார் பிறரின் பார்வையில, சரிங்களா? ஆனா உட்காந்துக்கிட்டு தூங்குனவங்க தான் பல ரகசியங்களை இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் மேட்ரு. ஆனா என்ன ஒண்ணு, படுத்துக்கிட்டு தூங்குற யாரும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பிரச்சனையே அதுதான், சரிங்களா? உட்கார்ந்துக்கிட்டு தூங்குறவங்க காட்டுற வழியை இறைவன் ஏத்துக்கிட்டார், படுத்துக்கிட்டு தூங்குற ஆட்கள் அதை அப்ரூவ் பண்ணலை, சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம இறைவனையும் நம்ம பார்க்கலாம். நீங்க என்ன வேணாலும் வழிபட்டுக்கிடுங்க. இந்து மதத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு உச்ச தெய்வம் அப்படின்னு சொன்னா அது இறைவன் சிவபெருமான். ஆனா அவரே உட்காந்துக்கிட்டு தான் தூங்குறார் இல்லைங்களா? ஆனா அவரை மாதிரி உட்காந்துக்கிட்டு தூங்குன பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவரையே அடையிறதுக்கு வழி சொல்லியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். அந்த மாதிரியான தன்மையில அட்லீஸ்ட் அவரை அடையலைனாலும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கூட அவரை வழிபடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்ம poosalar. இவருடைய எண்ணம் என்னன்னா, நம்ம சுவாமி மீது நிறைய அதீத பக்தி கொண்டிருக்கோம். பரம சிவபக்தர். சிவன் சிவன் எவ்வாறுன்னு நம்ம வள்ளலார் சொல்லுவார் இல்லையா, நினைந்து நினைந்து உருகி உருகி அந்த அன்புனால அப்படியே கண்ணீர் பெருகுன்னு அப்படிலாம் சொல்றாரு. இவருக்கு கண்ணீர் பெருகுது, எல்லாம் பெருகுது. அந்த மாதிரியான பணம் தான் பெருகல, அது இருந்தால் அவரே கட்டிடுவார், சரிங்களா? ஆனா பணத்தை தவிர மற்ற எல்லாம் இவர்கிட்ட பெருகுது. வறுமை பெருகுது, பசி பெருகுது, பிணி பெருகுது, எல்லாம் பெருகுது, பணம் மட்டும் பெருகலை. அப்பேற்பட்ட நிலையில இருக்கும்போது அவர் தன்னுடைய உணவை, தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான உணவை தேடுவதற்கே பல சிரமப்படணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ நம்ம அப்படி இருக்கோம்னா நம்முடைய முதல் எண்ணம் என்னவா இருக்குன்னா, நமக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய நோக்கமா இருக்கும். எல்லாம் கிடைச்ச ஒரு இடத்துல இருந்து ஒருவன் மேலுக்கு வர்றதுக்கும் எதுவுமே இல்லாத இடத்துல இருந்து ஒருத்தன் மேலுக்கு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த கேட்டகரியில தான் poosalar nayanar தன் வயிறே நிறையாத போது இறைவனுக்கு ஆலயம் எழுப்பணுங்கிற ஒரு உயர்வான சிந்தனை நமக்கெல்லாம் வருமா? வாய்ப்பு ரொம்ப குறைவு. இப்படி வரலாம், ஆனா வாய்ப்பு ரொம்ப குறைவு, சரிங்களா? ஏன்னா அவர் வ அவர் வயிற்றுக்கே முழுமையான மூன்று வேளை உணவளிக்க முடியாத இயலாத ஒரு நிலையில் இருக்கின்ற ஒரு அன்பர். ஆனால் இறைவன் மீது கொண்ட, இங்கெல்லாம் பாருங்க, இந்த எண்ணம்லாம் வர்றதுக்கு அடிப்படை காரணம் இறைவன் மீது இவர் கொண்ட அன்பு. இறைவன் மீது கொண்ட இவர் விதிப்படிலாம் வழிபட்டு இருந்தாருன்னா இந்த எண்ணெல்லாம் வராது, இந்த உயர்நிலையெல்லாம் அவர் அடைஞ்சிருக்க மாட்டார். அப்ப அவர் என்ன சொல்றார், மானசீகமா நம்ம வழிபட்டுக்கிட்டே இருக்கோம் இறைவனை, நம்மளால ஒரு கோவில் இறைவனுக்கு கட்டி அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் இல்லாதவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைக்கு இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணணும், நம்ம பிள்ளையை இவ்வளோ பெரிய இடத்துல படிக்க வைக்கணும் ஆசை இருக்கும். ஆனா ஆசைக்கு தேவையான தகுதியோ பணமோ அவங்க கிட்ட இருக்காது. இருந்தாலும் அவங்க சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க, என் தலையை அடமான வச்சாச்சும் நான் உன்னை படிக்க வச்சிடுறேன், என் தலையை அடமான வச்சாச்சும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிடுறேன், என் உயிரை கொடுத்தாச்சும் நான் உன்னை வாழ வச்சிருவேன். இதெல்லாம் யாருங்க? அந்த தாய் தந்தையினுடைய அன்பு தான். இந்த உலகத்திலேயே ஒரு குழந்தை நல்லா இருக்கணுங்கிறத அந்த பெற்றோர்களை தாண்டி வேற யாரும் நினைப்பாங்களா அப்படின்னா ரொம்ப வாய்ப்பு குறைவு. அந்த மாதிரியான எண்ணத்துல தன் வயிறே நிறையாத poosalar மன நிறைவோடு இறைவனுக்கு கோவில் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த மாதிரி இறைவன் எங்க இருக்கார் அப்படின்னு அவர் ஒரு ரிசர்ச் பண்றார். ரமண மகரிஷினா நான் யாருன்னு கண்டுபிடிச்ச மாதிரி இறைவன் எங்க இருக்காருன்னு இவர் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணும்போது சுவாமி எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு தான் நம்ம வேதங்கள்லாம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம மனசார வழிபடும் போது நமக்குள்ளவும் இருக்கார் அப்படிங்கிறதான் அதோடைய பொருள். இது நமக்கும் தெரியும், ஆனா நம்ம நம்ப மாட்டோம், சரிங்களா? அப்படி நம்பினோம்னா நம்ம யாரும் கோயில் போக மாட்டோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம அதை பேச்சு வழக்காக சொல்லி விட்டுடுறோம். ஆனா அவர் மனப்பூர்வமாக அதை நம்புறார். இறைவன் நமக்குள்ளாகவும் இருக்கின்றார். அவரை நம்ம தியானிக்கின்ற பொழுது, அவரை நம்ம வணங்குகின்ற பொழுது அவர் நம் மனதுக்குள்ளாக குடிகொள்ளுகின்றார்னு அவர் கொண்ட நம்பிக்கையின் உறுதியின் காரணமாக, சரி நம்ம மனசுக்குள்ளே கோயில் கட்டுவோமே, நம்ம ஏன் வெளியில போயிட்டு நம்மளால செங்கல் வாங்க கூட காசு கிடையாது, நம்ம உள்ளவே எப்படியெல்லாம் கோயில் கட்டணும்னு நினைக்கிறோமோ இங்க யாரும் அப்ரூவ்டு தரமாட்டேன்னு சொல்ல போறது இல்லை, எந்த பொருளுக்கு யாரும் காசு கேட்க போறது இல்லை, எந்த விதிமுறைகள் தப்பானாலும் யாரும் சட்டையை பிடிச்சி சண்டை போட போறது இல்லை, சரிங்களா? அப்போ இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது நம்ம மனதுக்குள்ளவே இறைவன் இருக்கின்ற பொழுது மனதுக்குள்ள இறைவனே மனசுக்குள்ள இருக்கார், அவருக்கு இறைவனுக்கு மனசுக்குள்ள கோயில் கட்டுறது என்ன சிரமமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கிறார். அவருடைய தினசரி வேலையே சாப்பிட்றது, தன் கடமைகளை முடிக்கிறது, அந்த மண்டபத்துல அமர்ந்தபடி கண்ணை மூடிக்கிட்டு உள்ள கோயில் கட்டுறது. பாக்குறவங்களுக்குலாம் என்ன தெரியும், ஆஹ் poosalar வந்து கண்ணை மூடிக்கிட்டு தூங்குறா அப்படிப்பா, அவருக்கு என்ன கஷ்டமோ பாவம், முதுகுல படுத்தா எதுவும் இடிக்குதா என்னன்னு தெரியல, அவர் உட்காந்துட்டு தூங்குறாரு, என்னவோ பண்ணிட்டு போறாருன்னு எல்லாரும் அவர் வந்து ஒரு பத்தில் ஒன்று பதினொன்று அத்தோடு ஒன்று இது ஒன்று அப்படிங்கிற கணக்குல அவரை வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது தினமும் ரெகுலராக அவர் கட்டிக்கிட்டு இருக்கார். இப்போ அவர் எப்படி கட்டுறாருன்னா, இப்போ மனசுல தானே கோவில் இப்படிங்கிறதுக்கு முன்பாக இந்த உலகத்திலேயே வேகமானது இந்த மனதை தாண்டி எதுவுமே கிடையாது. ஒரு கோவில் ஆகம விதிகளின்படி இந்த புவியில் நிர்மாணிக்கப்படுமானால், அதாவது கட்டப்படுமானால் எப்படியெல்லாம் அதுக்கு இடம் பார்ப்பாங்க, எந்த இடத்த, ஏன்னா எல்லா இடங்கள்லையும் பண்ண மாட்டாங்க. அந்த ஜீவகாந்த ஆற்றல் மேலோங்கிய அந்த தன்மை கொண்ட மண்ணில் மட்டும்தான் அந்த ஆலய அமைப்புகள்லாம் எழுப்பப்படும். அந்த மாதிரியான இடத்த அவரே மனதுக்குள்ள தேடுறார். அவரே தே அதை தே தேடுறதுக்கே ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் அவர் எடுத்துக்கிறார். ஓகேப்பா இடம் கிடைச்சாச்சு, இந்த இடத்துல தான் கட்ட போறோம். அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஆகம விதிப்படி இன்னைக்கு தான் இதுக்கு பூமி பூஜை போடணும், அதாவது வாஸ்து போடணும். அந்த நல்ல வாஸ்து நாள் எதையுமே அவர் வந்து அறக்க பறக்க செய்யலை. ஒரு கோவில் கட்டி முடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகுமா, மூணு வருஷம் ஆகும். அந்த மூணு வருஷமா அமர்ந்து அவர் தியானம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மனசுல கட்டுறார். இந்த பொறுமை நமக்கு வருமானா வராது. கோவில் உண்மையிலேயே கட்டுறவங்களுக்கே வருமானா வராது. எப்பா சீக்கிரம்பா, எத்தனை பேர்கிட்டப்பா போயிட்டு நம்ம பிச்சை எடுக்கிறது, எத்தனை பேர்கிட்டப்பா டொனேஷன் கேட்கறது, போறவங்களா நம்மளை மேலேயும் கீழையும் பார்க்குற. ஆனா அவர் உள்ளுக்குள்ளாக ஒவ்வொரு பொருளாக போய் சேர்க்கிறார், ஒவ்வொரு பணமாக சேர்க்கிறார். அந்த இப்போ கல் வேணுமா, கல்லை கொண்டு வந்து சேர்க்கிறது. அதுக்கு தேவையான சிமெண்ட் வேணுமா, சிம் அந்த காலத்துல சிமெண்ட் யூஸ் பண்ணாலும் தெரியாது, நம்ம புரிதலுக்காக நான் சொல்றேன், அதை கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த பக்கம் மாட மாளிகைகள் மாதிரி ஒரு பெரிய கோபுரம் எழுப்பணுமா, அதுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கிறதுன்னு அது அதுக்கு என்னென்ன காலம் ஆகுமோ, ஆகம விதிப்படி கட்டினா எவ்வளவு நேரம் எடுக்குமோ அவ்வளவு நேரம் எடுத்து செதுக்கி செதுக்கி இந்த இன்ச் இன்ச்சா செதுக்கு அப்படி கட்டுறார் கோவிலை. நினைந்து நினைந்து கட்டுறார், உருகி உருகி கட்டுறார். ஒவ்வொன்றை கட்டும் போதும் என் இறைவனுக்காக கட்டுறேன் அப்படிங்கிற எண்ணம் அன்பு மேலோங்க கட்டுறார். அதுதான் அங்க மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இப்போ எல்லாம் கட்டி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அப்படி இப்படின்னு ஒரு வழியா கோவிலை கட்டி நிறைவு பெறுகின்ற ஒரு நிலை வந்துருச்சு. அதாவது ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோமே. அவர் என்ன பண்றாருன்னா, மாட மாளிகை, அதாவது அந்த விமான கோபுரங்கள்னு சொல்லுவோம், தலை கோபுரம்னு சொல்லுவோம், ராஜகோபுரம்னு சொல்லுவோம். இப்படிதான் அமையணும், இத்தனை உயரத்துல தான் இருக்கணும், இதை விட இது பெருசா இருக்கணும், இத்தனை கலசங்களோட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாவற்றையும் செஞ்சு இப்போ சுவாமியினுடைய திருமேனியை உள்ள ஸ்தாபிதம் பண்ணணும். ஸ்தாபிதம் பண்றதுக்கு முதல்ல சாமியினுடைய திருமேனியை நம்ம செய்யணும். கருங்கல் பாறையில தான் செய்யணும், சரிங்களா? எல்லாவற்றையுமே தன் மனதுக்குள்ளாக, எல்லா கல்லுலையும் சாமி சிலை செய்ய மாட்டாங்க, அது அதுக்குன்னு ஒரு விதி இருக்கு. அந்த மாதிரி கல்லை தேர்ந்தெடுக்கிறார், அந்த மாதிரி அதை சிற்பமாக உருவாக்குகிறார், சிவலிங்க திருமேனியை உருவாக்குறார், அதை கொண்டு போயிட்டு தானியங்கள்ல வைக்கிறார், அதை கொண்டு போயிட்டு நீர்ல வைக்கிறார். அந்தந்த குறிப்பிட்ட மண்டலம், அரை மண்டலம், ஒரு மண்டலம்னு அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு ஆகம விதிப்படி. அதன்படி வச்சு இறுதியா கொண்டு வந்து எல்லாமே முடிஞ்சாச்சு. சாமி சிலை வந்தாச்சு, கோயில் ரெடி பண்ணியாச்சு, காம்பவுண்ட் சுவர் உட்பட எல்லாமே கட்டியாச்சு. இப்போ சாமியை தூக்கி உள்ள வச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற, ஏன்னா கும்பாபிஷேகம் செஞ்சதை இப்போ சாமி வந்துட்டாரு, கோயில் வந்துருச்சு, கோவில் அருள் புரியாது, சாமி எப்படி அருள் புரிஞ்சிட மாட்டார். இப்போ வரைக்கும் அவர் யாருங்க? கருங்கல், இன்னும் சிவபெருமானா ஆகல. அதாவது இப்போ அவர் கர்ப்பத்தில் இருக்கார், இன்னும் டெலிவரி ஆகல. அவர் டெலிவரி ஆனாதான் அவருக்கு நம்ம பேரை வைக்க போறோம். அவர் வந்து இந்த ஈஸ்வரர் இல்லை அந்த ஈஸ்வரர் அப்படின்னு ஏதோ ஒரு பேரை வைக்க போறோம். அந்த மாதிரியான அமைப்புகள்ல இப்போ இந்த அமைப்புக்கு அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நல்ல நாளா பார்த்து முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம மனித திருமணங்களுக்குன்னு நிறைய முகூர்த்தம் வந்துடும். ஆனா ஆலய தெய்வ பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லி அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது மாதங்கள்லேயே ஒரு முகூர்த்தம் கிடைச்சாலே பெரிய விஷயம்னு வச்சுங்களேன். கும்பாபிஷேக முகூர்த்தங்கள் அந்த மாதிரியான முகூர்த்தமா பார்த்து ஒரு முகூர்த்தத்தையும் தேர்ந்தெடுத்துட்டார். தேர்ந்தெடுத்து இன்னைக்கு உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்பா. அதுவும் எப்படிங்க, என் இறைவனுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டின கஷ்டப்பட்டு அவர் கட்டியிருக்கார், நல்லா புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா. அவர் இவ்வளவு நாள் பண்ண எல்லாமே அந்த கஷ்டப்பட்டு அப்படிங்கிறதுல அன்பு கலந்துருக்கு, அதான் ரொம்ப முக்கியமானது. கட்டிட்டோம், நல்ல நாளாக பார்த்து கும்பாபிஷேகம் பண்ணணும், நல்ல நாளையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றதா முடிவு பண்ணி சுவாமிக்கும் ஆர்டர் கொடுத்தாச்சு, தகவல் சொல்லலை, ஆர்டர் கொடுத்தாச்சு சரிங்களா சுவாமிக்கு. ஏன்னா அன்பை கொள்பவர்களால் மட்டுமே அதிகாரம் செலுத்தவும் முடியும் அப்படிங்கிறதான் இங்க தாத்பரியம். அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து மகாபாரத்லயும் ஒருத்தர் செஞ்சிருப்பாருங்க. நம்ம கிருஷ்ணர் வந்து தூதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தர்கிட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அப்போ வந்து நம்மால் சகாதேவன்கிட்ட சுவாமி மாட்டிக்கிடுவார். நான் நினைச்சேன்னா உன்னையே கெடுக்கு புடியில பிடிச்சிருவேன் அப்படின்னு அவர் சொல்ல, எங்க பிடிச்சி காமின்னு சொல்ல, உள்ளத்துக்குள்ள நினைச்சு உள்ளத்துல வச்சு லாக் பண்ணிடுவா அப்படிங்க. அந்த மாதிரியான அமைப்புகளை இங்க poosalar இறைவனுக்கு கட்டின கோவில்ல இறைவன் வந்து எழுந்து அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆணை பிறப்பிக்கிறார். இந்த நாள் தான் கும்பாபிஷேகம்பா, தண்ணியை ஊத்துற நீங்க வந்து பிரசன்னம் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. The same day எல்லாருக்குமே தெரிஞ்ச வரலாறு தான். காஞ்சிபுரத்துல பல்லவ மன்னர் அவர் பிரசித்தி பெற்று, இங்க பாருங்க, ஒரு ஆண்டி எழுப்புன கோவில் இது, அரசன் எழுப்புன கோவில் அது. அவர் முறைப்படி எல்லா வேதியர்களையும் வச்சு வேத மந்திரங்கள் முழங்க அங்க பூமி பூஜை வாஸ்து இட்டு அவர் சகல அதிகாரங்களையும் தன் அகத்தே கொண்டவர். அவர்கிட்ட இல்ல இல்லாத பொருள் இல்லை, அவர்கிட்ட இல்லாத ஆள் பலம் இல்லை, அவர்கிட்ட இல்லாத பணபலம் இல்லை, அவர்கிட்ட இல்லாத அதிகார பலம் இல்லை. ஏன்னா எவ்ரி திங் அவர் அவர் கையில இருக்கு. அப்படி இருக்கின்ற ஒரு அரசன் கோவில் எழுப்பி அதே நாள்ல கும்பாபிஷேக டேட்டை ஃபிக்ஸ் பண்றார்.
கும்பாபிஷேக டேட்டுக்கு கொஞ்ச நாள் முன்பாக சுவாமி இறைவனுடைய கனவுல போறார். பாருங்க, நேரடியா போனா கூட நம்ம தான் இவர் தான் சிவபெருமான்னு சொன்னா கூட பைத்தியம்னு சொல்லிட்டு போயிரும். அதனால தான் பாருங்க, நீங்க கண்ணப்பர் வரலாறுல கூட பாருங்க, அந்த அந்தணரனுடைய கனவுல தான் போய் சொன்னார், நேர்ல போய் சொல்ல. நேர்ல போய் சொன்னா நான் தான் சிவபெருமான் வந்திருக்கேன்னா சரி சரி நல்ல ஹாஸ்பிட்டலில் பாருங்க அப்படின்ட்டு நம்ம போயிருவோம், சரிங்களா? அதனாலதான் கனவுல போய் சொல்றாரு. ஏன்னா இப்ப நம்ம நம்பிடுவோம்ல. அதனால இங்கேயும் மன்னன், பல்லவ மன்னனுடைய கனவுல போயிட்டு ஆஹ் கஷ்டப்பட்டு நீ கோயில் கட்டியிருக்கப்பா, எனக்கு புரியுது. ஏன்னா அவரும் அன்பின் மிகுதியால கட்டுறாரு. அப்ப அதையும் நம்ம தவிர்க்க முடியாது. ரெக்வஸ்ட் வைக்கிறார் சாமி. இங்க பாருங்க, ஒரு அன்பரினுடைய ஒரு பக்தனினுடைய ஆணையை ஏற்று இன்னொரு பக்தன் கிட்ட கெஞ்சி நிற்கிறார் சாமி. ரெண்டு பேருக்குமே அவர் மதிப்பளிக்கிறார் அப்படிங்கிறதான் இங்க முக்கியமான விஷயம். பல்லவ மன்னன் கிட்ட போயிட்டு, நீங்க கஷ்டப்பட்டு கட்டிறீங்க, எனக்கு எல்லாம் புரியுது, உங்க அன்பு எனக்கு புரியுது, ஆனா என்னுடைய பரம பக்தன் ஏழை, நீ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணலாம், அந்த எல்லா பலமும் உங்ககிட்ட இருக்கு, ஆனா அவன் இன்னைக்கு வச்சுட்டான், நான் போலன்னா அவனுக்கு ரொம்ப மனசு வருத்தப்படுவான்ப்பா, அவன் எப்படிலாம் கோயில் கட்டியிருக்கான் தெரியா, நீ கட்டியிருக்கலையே அந்த மாதிரி அவனும் கட்டியிருக்கான், ஒத்தாளன்னு நின்னு கட்டியிருக்கான் அப்படின்னு சுவாமி அந்த வர்ணனையெல்லாம் பண்றார். நம்ம தான் குரு பெயர்ச்சிக்கு வர்ணனை, சனி பெயர்ச்சிக்கு வர்ணனை எல்லாம் பண்ணுவோம் கோயில் வரலாறுகள்ல. ஆனா poosalar கட்டின கோவிலுக்கு பல்லவ மன்னனுடைய கனவுல சுவாமி வர்ணனை பண்றார். அப்போ எப்பேற்பட்ட கோவிலை poosalar தன்னுடைய மனதுல கட்டியிருப்பார். அதாவது மனதுல கட்டினார்னு அவருக்கு தெரியாது இல்லையா, இந்த மாதிரி இந்த ஊர்ல இந்த மாதிரி திருநின்ற ஊர்னு ஒரு ஊருங்க, அந்த இடத்துல தான் நாளைக்கு போய் நான் நிக்க போறேன், அதனால நீ என்னை இங்க நிறுத்தலான்னு பார்த்த, இன்னைக்கு நாளைக்கு நான் இங்க நிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அவன் என்னை நிறுத்திட்டான், அதனால நீ உன் கும்பாபிஷேகத்தை நிறுத்தாத, தள்ளி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ரெக்கமெண்டேஷனை போயிட்டு சுவாமி பல்லவ மன்னன் கிட்ட கேட்க, அப்படியா சுவாமி, சாமியே வரலைங்கிற போது கும்பாபிஷேகம் பண்ணி நம்ம என்ன பண்றது, சரி இவ்வளவு பெருமையா பேசுறாரே சாமி, அப்படி நம்ம கட்டின கோயிலோட ஒருவேளை பெருசா கட்டியிருப்பானோ, அப்படி என்னதான் கட்டினா அப்படின்னு போய் பார்ப்போம் அப்படிங்கிற தன்மையில அவரு கிளம்பி வர்றார். ஏன்னா அவருடைய ஆட்சி பகுதிக்கு உட்பட்ட ஒரு இடம். வந்து பல்லவ மன்னன் தன்னுடைய படைபலம் அதோட திரண்டு வர்ற அப்படிங்க வந்து திருநின்றவூர் அடைஞ்சு அங்க விசாரிக்கிறாங்க, poosalar யார் அப்படின்னு சொல்லிட்டு. பூசலாருங்கிற ஒரு ஆளை எல்லாரும் சுட்டி காட்டுறாங்க. அவரு பூசலார்னு கேட்டிருந்தா ஆளை காமிச்சிட்டு இருப்பாங்க. பூசலார்னு ஒருத்தர் கோவில் கட்டினாராமே, கும்பாபிஷேகமாமே, அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு முன்பே அந்த நகருக்குள்ள நுழையும் போதே பாத்தீங்கன்னா நகரம் எப்பவும் இருக்கிற மாதிரி நார்மலா இருக்கு. இப்போ ஒரு கும்பாபிஷேகம்னா இப்ப நம்ம பண்றோம் இல்லையா, ரேடியோலாம் போட்டு என்னென்ன அந்த காலத்துல ஒளிபெருக்கிலாம் இருந்துதான் நமக்கு தெரியல. ஆனா தோரணங்கள், அந்த விழா முரசுகள் அதெல்லாம் அந்த காலகட்டத்துல இருந்த ஒண்ணு. அந்த மாதிரி எந்த அடையாளமே தெரியலையப்பா, ஊரே சைலண்டா இருக்கேப்பா, இந்த ஊர்ல தான் கோவிலா, ஒருவேளை சாமி எதுவும் ஊர் பேரை மாத்தி சொல்லிட்டாரோ, இல்லை நமக்கு தான் மாத்தி கேட்டுருச்சுன்னு ஒரு டவுட்லேயே போயிட்டு அவங்க அங்க கேட்க, பூசலான்னு ஒருத்தர் இருக்கார், இந்த இந்த மண்டபத்துல தான் உட்காந்துட்டு தூங்கிக்கிட்டு இருப்பார் அவரு, அவர் கொஞ்சம் வித்தியாசமா படுத்து தூங்குறது பதில் உட்காந்து தூங்குவார் அப்படின்னு அவங்க சொல்ல போயிட்டு எல்லாரும் அங்க ரீச் பண்ணி பாக்குறாங்க. பார்க்கும்போது poosalar தூங்கிக்கிட்டு இருக்கார். இவங்க வெயிட் பண்றாங்க, கண்ணை மூடி என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காருப்பா பெரிய, ஏன்னா இவங்க இவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்காருன்னா பெரிய மகானா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா அவருக்கு தான் தெரியும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவர்னு, சரிங்களா. அப்படி அவர் தன்னுடைய விழி திறந்து எழுந்து வந்து பார்க்கும்போது எதிர்க்க பார்த்தா மன்னன் எப்படி இருக்கும், ஒரு நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ, தூக்கிட்டு போக வந்துட்டாங்களோ, ஏதோ படைபலத்தோடு வந்திருக்கார்ல, அப்படி இருக்கும்போது என்ன நினைக்க அவர் பயந்து போயிட்டார் poosalar. அப்படி இருக்க மன்னன் கீழே இறங்கி அவர்கிட்ட பணிஞ்சு நின்று கேட்குற, அப்படி நீங்கள் தான் poosalar? ஆமாம் நான் தான் poosalar. இல்லை சாமி வந்து நேற்று என் கனவுல சொன்னார், காஞ்சிபுரத்தில் நான் ஒரு கோயில் கட்டியிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அதுக்கு நாளைக்கு தான் கும்பாபிஷேகம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் பூசலார்னு ஒருத்தர் என்னோட பரம பக்தன் வந்து பெரிய பிரம்மாண்டமான கோயில் வந்து திருநின்றவூரில் கட்டியிருக்கா, அப்படி அந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் போகிறதுனால உன் கோயில் கும்பாபிஷேகத்தை நீ தள்ளி வச்சுக்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சுவாமி வந்து சொன்னார் சிவபெருமான் அப்படின்னு இவர்கிட்ட கேட்க, ஆமாம் கட்டியிருக்கேன், சரி வாங்க கோயிலுக்கு போவோம், எங்கே கட்டியிருக்கீங்க, ஆனால் அது காமிக்க முடியாது, அங்கே தான் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு இவர் சொல்ல, அதை இவர் பாண்டிய மன்னன் வந்து இப்படியெல்லாம் சாமி எனக்கு சொன்னார், இப்படியெல்லாம் சொன்னார்னு விவரித்து சொல்ல சொல்ல அப்படியே அந்த பூசலாருடைய மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. ஏன்னா நம்ம சாமி வந்து என்னதான் பேசலாம், வாய்க்கிட்டே நம்ம என்ன வேணாலும் பேசலாம், சாமி வந்து எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கிறார், அங்க இருக்கிறார் இங்க இருக்கிறார். சரி சாமியை கும்பிட்றான்னா நம்மளுடைய எண்ணம் எந்த கோயிலுக்கு போகலான்னு தான் தோணும், சாமி இங்க இருக்காருன்னு யாருக்கும் தோணாது, சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புல நம்ம மனதுக்குள்ள கட்டின கோவிலை சுவாமி ஏற்றுக்கொண்டு மன்னன் கட்டின கோவிலையே புறந்தள்ளி வச்சு நமக்காக நம்மளுடைய கோவிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மன்னனுடைய கனவுல போய் சொல்லியிருக்காரு. அப்ப நம்மளுடைய அன்பை இறைவன் ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னு சொல்லி தான் அந்த மன நெகிழ்ச்சியில அவர் கண் கலங்கி அப்படி என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படி திணறி நிக்கிற அப்படிங்க poosalar. அப்ப பார்க்கும்போது, இல்லைங்க நீங்க தவறா எடுத்துக்க வேண்டாம், நான் வந்து உண்மையிலேயே கோவில் கட்டணுங்கிறது எண்ணம் தான், ஆனா எனக்கு போதிய பண வசதி இல்லாத ஒரு காரணத்தினால நான் இந்த மாதிரி மனசுலயே கட்டினேன் அப்படின்னு இவர் இவர் கட்டின விதத்தெல்லாம் விவரிக்க மன்னன் அப்படியே மெய்சிலிருந்து போகிறார். என்னப்பா நான் இவ்வளவு செலவு பண்ணி கட்டின அந்த கோவிலை ஏற்கா ஏற்காதன்னு கிடையாது, அந்த கோவிலுக்கு முன்பாக உங்களுடைய கோவிலை அப்ரூவ் பண்ணியிருக்கார் இறைவன், அதை இதை ஏற்றுக்கிட்டார். காரணம், நீங்க பரம ஏழையாக இருந்தாலும் உங்களுடைய சிந்தனை இறைவன் மீது கொண்ட உங்களுடைய அன்பு மிக உயர்வானது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மானசீகமாக மனதிற்குள்ளாக அமர்ந்த இடத்திலிருந்து நீங்கள் கட்டிய இந்த ஆலயத்துல இறைவன் குடிகொள்ள இன்னைக்கு சித்தமாயிட்டார். அப்படி இருக்கும்போது இறைவனை நாங்கள் வழிபடுவதற்கு முன்பாக உங்களை வழிபடுவதுதான் சால சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட மன்னன் அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாத ஒரு ஆண்டியை கைகூப்பி நிற்கிறார், சரிங்களா? இப்போ இந்த நிலையை உருவாக்குவதற்கு இறைவனாலதான் முடியும் இல்லைங்களா? இப்போ அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், என் கோயிலுக்கு தான் வரணும், இவரை தூக்கிட்டு போயிட்டு அங்க வச்சு இங்க இங்க வச்சு நீ கும்பாபிஷேகம் பண்றான்னு சொல்லலாம். ஆனா மன்னன் ஃபோர்ஸ் பண்ணல. ஏன் அப்படின்னா அவர் அருளாளர், அவர் இறையாளர் அப்படிங்கிறத அவர் உணர்றார். அப்ப அதை உணர்த்துறதுக்கு மீடியேட்டரா இறைவன் வேலை செய்யறாரு பாருங்க. தபால்கார வேலைலாம் இறைவன் அப்பவே பார்த்திருக்கு அப்படிங்க, கொரியர் பாயெல்லாம் வேலை பார்த்திருக்கார். சுவாமி வந்து இவருடைய தகவலை சேகரித்து கொண்டு அங்க போய் செய்யற ஒரு, நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும், இறைவனை மானசீகமாக தர்மத்தின் வழியில் நின்று நீங்கள் ஏற்கின்ற பொழுது இறைவன் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். நீங்க அப்படியே மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா கூட அந்த போர்க்கள பாசறையில திரௌபதியை வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக பீஷ்மருடைய அந்த பாசறைக்கு கிருஷ்ணர் கொண்டு போவார். அப்போ செருப்பு சத்தம் கேட்குதுன்னு திரௌபதியோட செருப்பை வாரி தன்னோட மார்போட அணைச்சிக்கிட்டு மறைச்சு கொண்டு போவார் கிருஷ்ணர். தெய்வம் பரமாத்மா ஒரு பெண்ணினுடைய காலனியை எடுத்து தன் மார்போட அணைச்சு மறைச்சிக்கிட்டு நீ போ நீ போ மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பாருங்க, நீங்கள் இறைவனை தர்மத்தின் பால் நின்று வழிபடுகின்ற பொழுது உங்களை காக்கின்ற அரவணைப்பாக ஒரு அரணாக சுவாமி உங்களுக்கு நிற்கிறாருங்கிறத மகாபாரதமும் சொல்லுது, இங்க nayanmar வரலாறுன்னு சொல்லுது. அப்படி பார்க்கும்போது இறைவன் அவர் கட்டின கோவிலுக்கு அப்ரூவ் பண்ணி அங்க வந்து ஏத்துக்கிட்டார். அதை மன்னன் கனவுலையும் சொல்லிட்டார். மன்னனும் இங்க வந்துட்டார். நெகிழ்ந்து நிக்கிறாங்க. poosalar சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படியே அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. மனசுல கோயில் கட்டினீங்களா, அதுக்கு சாமி அப்ரூவ் பண்ணிட்டாரா, சரி விடுங்க, நீங்க எப்படிலாம் கட்டினீங்கன்றது எனக்கு சொல்லுங்க. சுவாமி எனக்கு வர்ணிச்சார். உங்க மனசுல என்ன கோயிலெல்லாம் நீங்க நிர்மாணம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதை இப்போ இப்போ இவரால முடியும். இப்போ இவர் இவர் வந்து பாருங்க, சுவாமி இவர் மன்னன் கனவுல போய் சொல்லலைன்னா இப்படி ஒரு வரலாறு இருக்கிறதே தெரியாது, இப்படி ஒரு மனுஷன் இருந்ததே தெரியாது. இப்போ இந்த மனுஷனை முதன்மைப்படுத்துறதுக்காக சாமி சொல்லலை. மன்னன் வந்து இங்க நின்று திருநின்ற ஊர்ல இருதய ஈஸ்வரர் ஆலயத்தை எழுப்பணுங்கிறதுக்காக சாமி போய் சொல்லலை. நீங்கள் மானசீகமாக வழிபாடு செய்தாலும் என்னை வந்து அடைவீர்கள் அப்படிங்கிற தத்துவத்தை அப்ரூவ் பண்றாருங்க. இங்க தத்துவம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆலயங்கள் பின் நிற்கிறதோ விதிகளின் பின் நிற்கிறதோ முக்கியம் கிடையாது, தத்துவங்களின் பின் நிற்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். அப்போ மானசீக வழிபாட்டை சுவாமி நம்ம அப்ரூவ் பண்ணுவாரான்னு நீங்க போன எபிசோட்ல கேட்டீங்க. ஆல்ரெடி அவர் அப்ரூவ் பண்ணி எப்பயோ பெர்மிஷன் கிராண்டட்னு அவர் சைனே பண்ணிட்டார் சுவாமி. ஏன்னா அதை அப்ரூவ் பண்ற ஒரே அதிகாரம் அவருக்கு குறித்தானது. அந்த அதிகாரத்தை poosalar nayanar வழியாகவே நீங்கள் மானசீகமாக வழிபட்டாலும் சரி, பூஜை புனஸ்காரங்கள்னு வழிபட்டாலும் சரி, உள்ளன்பு கொண்டு நீங்கள் செய்கின்ற எந்த வழிபாடும் என்னை வந்து அடைவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லி சுவாமியை பூசலாரினுடைய அன்பை ஏற்று அந்த அவர் மனதில் கட்டிய கோயிலை மன்னனின் வாயிலாக நிஜத்திலும் கட்ட வச்சார். இருதயத்திலே குடிகொண்டதுனால இருதய ஈஸ்வரர் அப்படின்னு பெயர் கொண்டும் திருநின்ற ஊர்ல என்னைக்கு வரைக்கும் சுவாமி நிற்கிறார் அப்படிங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தலம் அந்த திருநின்றவூர். திரும்பவும் சொல்றேன், கோவில் மகத்துவம் கிடையாது, தலம் மகத்துவம் கிடையாது, உங்களுடைய மனமே மகத்துவமானது. நீங்கள் மந்திரமோ இல்லை ஆலய வழிபாடோ இந்த தலமோ தெய்வ விக்கிரகமோ பூஜையோ எதுவுமே முக்கியம் இல்லை. இது எல்லாம் தேவை. உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துகின்ற அது வரைக்கும் தேவை. அதுக்கு பிறகு நீங்கள் மன இறைவனை அடையணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய மன எண்ணம், உங்களுடைய பேரன்பு, நீங்கள் எல்லா உயிர்கிட்டையும் காட்டுகின்ற அந்த உயிர் இரக்கம் ஒன்னே இறைவனை அடைவதற்கான வழி. அதை நான் சொல்லலை, poosalar அப்படி பண்ணார், அதை அப்ரூவ் பண்ணது இறைவன் சிவபெருமான். அவர் அப்ரூவ் பண்ணான்னு எடுத்து நான் சொல்றேன், சரிங்களா? அப்ப நீங்க எந்த கேள்வி கேட்கறதா இருந்தாலும் சிவபெருமானை தான் கேட்கணும், நம்மளை கேட்கக்கூடாது. அது எப்படிங்க நீங்க மந்திரம் சொல்லாம அங்க வரலாம், அது எப்படிங்க கோயில் கட்டாம நீங்க வரலாங்கிற கேள்வி நீங்க என்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அப்ரூவ் பண்ணது நான் இல்லை, சிவபெருமான்னு ஒருத்தர் பண்ணார். நீங்க உங்களுக்கு தைரியம் இருந்தா அவர்கிட்ட போய் கேளுங்க, சரிங்களா? ஆக இறைவன் சிவபெருமான் அவர்னு கிடையாது, எல்லா இறையும் அதுதான். மானசீகமாக வழிபடுங்கள். உங்களுடைய மானசீக வழிபாடு அந்த மகேசனை அடைவதற்கு நூறு சதமானம் சரியான வழி அப்படிங்கிறது தான் பூசலர் நாயனாரினுடைய வரலாறு நமக்கு சொல்றது. அதை அப்ரூவ் பண்ணது இறைவன் சிவபெருமான். சரிங்களா?
ரொம்ப அழகா அந்த விஷயங்களை எல்லாம் வந்து தெளிவாவே சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பூசலார் நாயனார்னா என்ன, அவருடைய பக்தி அப்படிங்கிற விஷயம் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு உயர்ந்திருந்தா சிவபெருமானே அதை வந்து இவ்வளவு ஆத்மார்த்தமா வர்ணனை செய்து மன்னர்கிட்ட சொல்லியிருப்பார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பூசலார் நாயனார்னா என்ன, அவருடைய பக்தி எப்படிப்பட்டது, மானசீக வழிபாட்டின் மூலம் எப்படி அந்த இறைவனினுடைய அன்பை பெறலாம், இறைவனை அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.